வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சூரியகாந்தி பூ ஏல விதைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சூரியகாந்தி பூ விதை ஏலம் பிரதி வியாழக்கிழமை தோறும் மதியம் பனிரெண்டு மணிக்கு நடைபெறுவது வழக்கம். வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை நடந்த ஏலத்திற்கு நாற்பத்தி மூணு விவசாயிகள் இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தைந்து கிலோ சூரியகாந்தி பூ விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை நாற்பத்தி மூணு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் மூன்று வியாபாரிகள் பங்கு பெற்று பத்தொன்பது லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினேழு ரூபாய்க்கு சூரியகாந்தி பூ விதைகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதை குறைந்தபட்சம் அறுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சூரியகாந்தி பூ விதை ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். இது போன்ற விவசாய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.